நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், உலகம் போற்றும் பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் மதிப்பிற்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளார். நீங்கள் எல்லாம் இந்த முறை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களை இருக்கரம் கூப்பி உங்களை பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அது முடியும். அதற்கு மேலே மோடி, பிரதமர் மோடி அவருடைய ஆட்சி, அந்த ஆட்சியிலே நாம் கூட்டணி இருக்கும் போது நம் தேவைகளை நாம் பெற்று நமக்கு அனைத்து வச்சிலும் செய்து கொள்ள நமக்கு அனைத்து அதிகாரமும் உண்டு என்பதை கேட்டுக்கொண்டு அனைவரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு இருக்கரம் கூப்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேர் வைக்கலாமா? மேல தூக்க சொல்லு. கொஞ்ச நேரம் இரு, நான் வாங்கி தரேன். கொஞ்ச நேரம் இரு.
சந்தோஷமா நல்லா பெரிய ஆளா படிச்சு நல்லா வளரணும். சூப்பரா ஆடுற குழந்தை.
மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டடிக்கணும். குறிப்பா பார்த்தீங்கன்னா எதிரணி நிற்கின்ற இரண்டு வேட்பாளர்கள் பிரதமர் யார் என்றே தெரியவில்லை. நமக்கு நரேந்திர மோடி பிரதமர். அவர் மூணாவது முறையாக ஆட்சி அமைய வேண்டும் என்றால் நம்ம கிராமத்தை சேர்ந்த அத்தனை பேரும் அம்மையார் அவர்களுக்கு மாமா சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நன்றி.
ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற THARMAPURI நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
போச்சு. காலைல 6:30ல இருந்து வந்துட்டு இருக்கிறோம். அது நீங்க வந்து நான் நிக்கிறத முதல் அதை அரசாணையாக கொண்டு வந்து அங்க வெளியிட்டு இருக்காங்க. அதுல இருந்து நமக்கு ஒரு சிலருக்கு நிதியும் வாங்கி கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் நாம்
பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நமது வெற்றி வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழ சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை, அடிப்படை தேவையான திட்டங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார். நேரடியாக வந்து சேருகின்ற திட்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல இன்றைக்கு பாரத பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் பிரதமர் வேட்பாளர். இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய அந்த திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதனால எல்லாம் சகோதர சகோதரிகள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். பிரதமர் வேட்பாளர் இல்லாத கட்சிக்கு வாக்களித்தால் அது வீணாக போய்விடும், அது குப்பையில போட்ட மாதிரி ஆயிடும். அதனால எல்லோரும் சிந்திக்க வேண்டும். பாரத பிரதமர் வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மோடி மட்டும்தான் இருக்கிறார். மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வரவுள்ள மோடி அவர்களுக்கு, மோடியுடைய ஆதரவு பெற்ற சின்னத்திற்கு, மாம்பழ சின்னத்திற்கு நீங்க அனைவரும் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். ஏனென்று சொன்னால் இது பிரதமர்களுக்கான தேர்தல், பிரதமருக்கான தேர்தல். பிரதமர் வேட்பாளர் இல்லாத கட்சிக்கு நீங்க வாக்களித்தால் அது வீணாகிவிடும். அதனால் நீங்கள் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரும் அன்போடு கேட்கிறேன். நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர், ஆட்சி பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.